என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
இப்ப நான் உங்க போலீஸோட அனுமதியோட வந்து இந்த ஊர்ல என்ன பிரச்சனை நடக்குது அவங்க சில பிரச்சனை சொல்றாங்க. என்னன்னா, இந்த இடத்துல வந்து பட்டா இடத்துல உள்ள லேண்ட், ஹைகோர்ட் ஆர்டரே இருக்கு. பட்டா இடத்துல நீங்க போர்டு வச்சுக்கலாம், சிலை வச்சுக்கலாம், எனக்கு ஆர்டர் இருக்கு. பட்டா இடத்துல போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டை ரிமூவ் பண்ண சொல்லி பிரச்சனை. போலீஸ் வந்துருச்சு, ரெவன்யூ வந்துருச்சு. ஆனா போலீஸோடைய ரெவன்யூடைய துணையோட என்ன பண்றாங்க, ஊரோட சேர்ந்து வந்து அந்த போர்டை பிடிங்கி எரிஞ்சு இருக்கிற ஊர் மக்களை அப்பெல்லாம் அடிச்சு விரட்டி வீடுகளெல்லாம் உடச்சு நொறுக்கிருக்காங்க. அப்போ உடைக்கும் போது கூட இவங்க என்ன பண்றாங்கன்னா, போலீஸ்ட்ட முறையிடும் போது போலீஸ் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி வைக்கிறாங்க. சரிங்களா? அதுல கூட ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா, நாங்க இதை சிஎம் சார்ட்ட போய் கம்ப்ளைண்டா கொடுப்போம்னு சொன்னதுக்கு உங்களுக்குலாம் சிஎம்னா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலனி வீடு என்னம்மா யாருன்னு சொன்னாங்க, காலனிக்காரங்க உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க பேசியிருக்காங்க. அந்த மாதிரி வார்த்தைகளே பயன்படுத்தக்கூடாது. நல்லா கேட்டுக்கிறீங்க சார். அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவே இருக்கு.
யார்?
சரியா? இப்ப எங்களோட
யார் பேசுன ஆள் இருந்தா அதான் சார் எஸ்பி சார் சொல்லுங்க, தகவல் சொல்லுங்க.
இப்ப எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு நாலே நாலு கோரிக்கை தான், வேற எதுவும் கேட்கல.
இருங்க,
ஒண்ணு, எங்க பட்டா இடத்துல போர்டு இருக்கு, நாங்க அந்த போர்டை ரிமூவ் பண்ணுங்க பண்ண மாட்டேன்னு சொல்லல, அது நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. எங்க பட்டா இடத்துல போர்டு வைக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். இப்ப பிடுங்கின போர்டை நீங்களே வச்சு கொடுத்துட்டாலும் சரி, இல்லை நாங்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தாலும் சரி, நாங்க வைக்க போறோம். ஒண்ணு. ரெண்டாவது, எங்களை அடிச்சவங்க மீது உள்ள வழக்கு பதிவு பண்ணணும். நாங்க எவ்வளவு பேருன்னு சொல்லி தர்றோம், அதில் வழக்கு பதிவு பண்ண சொல்லணும். மூணாவது, இந்த ஊருடைய பல நாள் கோரிக்கை என்னன்னா, இங்க பக்கத்துல இருந்துக்கிட்டு அடிக்கடி பிரச்சனை நடக்குது, இங்க ஒரு புறக்காவல் நிலையம் வைங்க, எங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. அது மூணாவது கோரிக்கை, அந்த புறக்காவல் நிலையம் வைக்கணும். நாலாவது, இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு கவுண்டர் எஃப்ஐஆர் ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேர் கையை அறுத்துக்கிட்டு காம்பன்ஸ் வர சொல்லி போயிருக்காங்க. அதை வந்து ரெவன்யூல உள்ள ஒரு சில பேரே வந்து ஐடியா கொடுத்து போன மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி இங்க வந்துட்டு ரெவன்யூ போலீஸ்லாம் சப்போர்ட் இருக்குன்னு சொல்ல வர்றேன். அதனால எங்க மக்கள் மீது பொய் வழக்கு வந்து எதுவும் பதியக்கூடாது. இந்த மேட்டரை வச்சு கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறோம் வச்சோம் செய்யக்கூடாது. இந்த கோரிக்கையில நாங்க எதுவுமே ஆர்ப்பாட்டம் பண்ணல, போராட்டம் பண்ணல, எதுவுமே பண்ணல, அமைதியான வழியில இருக்கோம். நீங்க இந்த கோரிக்கையில ஃபுல்லா நிறைவேற்றி கொடுத்துட்டீங்கன்னா இங்க இருந்து எல்லாரும் ரிமூவ் ஆயிடும். அவ்வளவுதான் சார்.
இது ஃபர்ஸ்ட் நீங்க கேட்டது பட்டாளம் சம்பந்தமா
ஆ
பட்டா லேண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து வைக்கலாங்கிறது வந்து ஸ்டாச்சுவோ பிளாக் போல்ஸோ வைக்கலாம்.
ஆடியோ இருக்கு, அவளே சொல்லிட்டு
ஆ
ஆனா வித் ப்ரையர் பெர்மிஷனோட தான் நீங்க வைக்கணும். நீங்க கமிட்டியில வச்சு நீங்க வச்சுக்கலாம்.
சரிங்க மேடம், ஓகே. அந்த அங்க ஒரு போர்டு இருக்குல்ல மேடம், அது என்ன பர்மிஷன் இருக்கு மேடம்? காட்டுங்க
பெர்மிஷன் இல்லாததை நாங்க ரிமூவ் பண்ணுவோம்.
மேடம். அங்க ஒரு போர்டு இல்ல சார், ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இருங்க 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 சார், சார் இருங்க ஒரு நிமிஷம்.
அதை இருக்கிறது நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா சார்? இப்ப
இல்ல இல்ல நீங்க என்ன பேசவே அலோவ் பண்ணிட்டா நான் எதுவும் பேச முடியாது. ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல சார், ஒரு நிமிஷம் மேடம்.
இருக்காங்க. அதுக்கு நான் வந்து பதில் சொல்லணும் இல்லையா? பட்டா லேண்ட்ல வந்து வைக்கிறதுக்கு முறையான அப்படி எந்த ஜிஓவும் இல்லைன்னு சொல்றாங்க, ரைட்டு. ஆனா அங்க ஒரு போர்டு இருக்கு, எந்த அனுமதியில இருக்கு, அதை மட்டும் எப்படி வைக்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க?
இது வந்து அனுமதி இல்ல. சரி, அந்த போர்டு எந்த அனுமதி கிடையாது.
சரி,
ரொம்ப வருஷம்
இல்ல இல்ல மேடம் கேட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க மேடம். அந்த போர்டு இருக்கு மேடம், அதை என்ன பண்ணலாம் மேடம்? இப்ப
அது எப்போ வச்ச போர்டு?
எப்போ வச்சான்னா
எப்ப வச்ச
முன்னாடி வச்சதா
ரெண்டா இரு
முன்னாடி வச்சிருக்கீங்களா? முன்னாடி வச்சிருக்கீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி
சரி தவறு பேச மாட்டாங்க.
எப்ப
அதான் அவங்க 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 தான் அவங்க லூஸ் டாக் விடுறாங்க. தேவையில்லாத பிரச்சனை அவங்க லூஸ் டாக் விடுறாங்க.
சொல்றத கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் அந்த ஆர்டர். அது அது பண்ண பின்னாடி வந்தது எல்லாத்துக்கும் இது பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? சொல்றதை கேளுங்க.
இல்ல, என்ன சொல்ல வரீங்க? புரியல. அப்ப எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
பண்ணி தரது பண்ணி தர அதை பத்தி யாரும் பேசவே இல்லப்பா.
அதை இல்ல, அது அது எடுக்க முடியாதோ, அது பர்மிஷன் இருக்கா இல்லையா, அது உங்களுக்கு தெரியும்.
அதை பத்தி யாரும் பேசவே இல்ல. சரியா?
ஆல்ரெடி சொல்லியாச்சு, அது பர்மிஷன் கிடையாது. சரியா? அது எடுக்கணும், நீங்க கோரிக்கை கொடுங்க, நம்ம பாத்துக்கிறோம். ஆனா என்னன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய ஊர்ல இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல பக்கத்துல வந்து நிறைய ஊர்ல வந்து பர்மிஷன் இல்லாம நிறைய போர்ட்ஸ் இருக்கும். உங்க கம்யூனிட்டியில இருக்கும், வேற கம்யூனிட்டியில இருக்கும், எல்லா கம்யூனிட்டியில இருக்கும். சரியா? இந்த ஊர்ல இது ஒன்று போர்டு இருக்கும். இது ரிமூவ் பண்ணணும்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்க இந்த சம்பவம் நடந்ததுனால கண்டிப்பா இந்த ஆடியோ கூட பேசுறோம், கூட பேசி கண்டிப்பா ரிமூவ் பண்ணிடுவோம்.
ஓகே,
நான் நான் சொன்னது உடனே பண்ண முடியாது.
சரி சரிங்க சார், ரைட் சார்.
நான் ஒரு மீட்டிங் போட்டு ரெண்டு சைடு மீட்டிங் போட்டு
இப்ப நீங்க எப்போ நீங்க வந்து அதை முடிவெடுத்து பண்ணுங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல இருங்க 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 இருங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
நீங்க நீங்க முடிவெடுத்து அப்ப ரிமூவ் பண்ணுங்க, ரிமூவ் பண்ணிக்கோங்க. நானும் போர்டு வச்சிடுறேன். அதை ரிமூவ் பண்ற அன்னைக்கு இதே ரிமூவ் பண்ணிக்கோங்க.
அது சரியானது.
புதுசா வந்து அலோவ் பண்றது இல்ல.
அதை கிடையாது சார்.
இருந்த போர்டு உடைச்சு தானே எடுத்திருக்கீங்க, அதிகாரத்தை தானே எடுத்திருக்கீங்க. அப்ப ஏன் எடுக்க வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க?
அப்ப நான் சரி சரி
அண்ணா உட்கார் உட்காருங்க உட்காருங்க. அவன் பேசுறேன் அண்ணா, உட்கார உட்காருங்கண்ணே. அண்ணே அண்ணே பேசுங்க அண்ணா, உட்கார் உட்காருங்க, பேசி நிற்கலாண்ணே. அண்ணா உட்கார் உட்காருங்க, பேசி நிற்கலாம். உட்கார உட்காருங்க. அண்ணா உட்கார் உட்காருங்க, அவன் பேச ஒரு ஆள் பேசுங்க. உட்காருங்க உட்காருங்க.
அஜித் உங்கள்ட்ட சொல்றேன், ஒரு சொல்றேன் சொல்றேன். இது வந்து தேவேந்திரர் வாழக்கூடிய பகுதி மட்டும்தான். இந்த இது மட்டும். இந்த இடத்துல தேவர்ன்றது யாரும் கிடையாது. எங்க இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க வச்சிருக்காங்க. அந்த போர்டை நாங்க ரிமூவ் பண்ணி எடுக்க சொன்னோம். அங்கிட்டு எடுத்து வைங்க, இல்லைன்னா எங்க இடத்துல நாங்க வச்சுக்கிறோம். இன்ன வரைக்கும் எந்த ஒரு அனுமதி இல்ல. இன்னைக்கு போர்டு வச்சிருக்காங்க, இதை எடுக்கிறாங்க. போலீஸ் நிக்கும் போதே, ரெவன்யூ நிக்கும் போதே ஆர்ப்பாட்டம் பண்ணி எடுக்கிறாங்க. அடிச்சு வீடு வாசல் அடிச்சு எடுக்கிறாங்க. இதுக்கு என்ன முடிவு நீங்க சொல்றீங்க?
சரி, ஒரு நிமிஷம்
தலையாரி நோண்டி
தலையாரி வந்து காலையில வந்து நோண்டி இருக்காரு, அது வந்து எடுக்க வந்திருக்காரு. அது யார் சொல்லி எடுக்க வந்தாருன்னு தெரியல, அது இருந்துட்டு போட்டேன். இப்ப அவங்க பொண்ணு புருஷோட எடுத்திருக்காங்க. இந்த இடம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, தேவருக்கு கிடையாது. தேவர் இருக்கு, நாலு வீடு இங்க இருக்கு, ஐம்பது வீடு இருக்கான், எல்லாமே ஊருக்குள்ள இருக்கு. இந்த போர்டு இந்த இடத்துல வச்சிருக்கீங்க, என்ன ஆக்கிரமிக்காண்டி வச்சிருக்கீங்க, என்ன பிரச்சனைக்காண்டி வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான் சார். எங்களுக்கு புது போர்டு வைக்கிறதுக்கு ஒன்னும் அனுமதி கொடுங்க. இது வேற அரசு அடிபட்டு எல்லாரும் ஆஸ்பத்திரி இருக்காங்க, இவங்களை ஃபுல்லா ரிமாண்ட் பண்ணுங்க, பிசிஐ ஆக்ட் போடுங்க. போர்டை உடைச்சிருக்காங்க, அதுக்கு என்ன சட்டவிரோதமானதை பாத்துக்கிறேங்க.
ரிமாண்ட் பண்றது, பிசிஆர் ஆக்ட் போடுறது எல்லாமே நான் பாத்துக்கிறேன்.
சரி, ஓகே.
அதுல என்ன பிரச்சனை கிடையாது.
போர்டு வந்து பிரச்சனைக்குரியது போர்டு.
இல்ல, அதான் நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு?
ஆமா.
நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? ஏற்கனவே போட்டது அது சரியா? புதுசா எதுவும் நம்ம அலோவ் பண்ணல. நீங்க எந்த ஊர்ல செக் பண்ணிக்கோங்க.
அது இருக்கட்டுங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
நான் சொன்னேனா? நான் சொன்னேனா? நீங்களும் எல்லாமே நான் சொன்னேனா உங்களுக்கு?
இல்ல சார், நீங்க சார்
நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? டேய், சத்தமா பேசணும், எனக்கும் சத்தமா பேச தெரியும்.
சார் இல்லைங்க, ஒரு வருஷம் சார் எங்களோட பிரச்சனையை சொல்றோம் சார், சார் எங்களோட கோரிக்கை சொல்றோம்
ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க,
சார். நான் அவர் கேட்கறதுக்கே பதில் சொல்ல மாட்டேறியா, அவர்கிட்ட மூஞ்சியை காட்டுறிய.
சார். ஒன்று போர்டை எடுங்க, இல்லை எங்களை எங்களை வைக்க விடுங்க.
சார் உட்காரு உட்காரு, அண்ணே அண்ணே உட்காரு உட்காரு. அவரே கலக்கு உட்காரு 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 அண்ணே தலைவரே உட்காரு, நீங்க உட்காரு
அஜித்தே
உட்காரு உட்காரு பேசுங்க.
போர்டு வச்சா போவான்.
அண்ணே
இது ஃபர்ஸ்ட் இஷ்யூ இல்ல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த போர்டு வைக்கிறது இது ஃபர்ஸ்ட் இஷ்யூ இல்ல. இது மாதிரி பத்து
Sasi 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 sir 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 சரி சரி பேசுறேன் பேசுறேன் அவர் பேசுறேன்
Sasi சொல்லியா
அவரு நீங்க பேசாதீங்கன்றாரு.
சார், அவர் பேசுறேன் சார் சார் அவர் பேசட்டும், அவர் பேசட்டும் பேசட்டும், அவர்கிட்ட கேளுங்க, பேசுறேன், அவர் பேசட்டும்.
நான் பேசுறேன். பத்து டைம் இந்த கிராமம் வந்து குறுகிய கிராமம், பக்கத்துல யாருமே சொந்த பந்தம் இல்ல, எல்லாம் லாங்ல இருந்தா வரணும். நல்லா இங்க குளிக்கல, ஸ்கூலுக்கு போல. நான் ஒரு டீச்சர், இங்க பாதிப்புன்னு ஓடி வந்து நிக்கிறேன். நல்லா ஒரு விஷயம் கேட்டுங்க, இந்த கிராமத்துல இதே ரெகுலரா நடந்துகிட்டே இருக்கு. இந்த குருவு சட்டத்துல இது நடக்குது. இருங்க, இதுக்காக இதுக்காக நான் ஆமா
நான் இதுக்கு ஒரு முடிவு வரணும். அது அதுதான் நம்மளும் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல சார்,
நான் நம்மளும் எல்லாரும்
போர்டுனால தான் சார் பிரச்சனை. அது போர்டுக்கு என்ன முதல்ல முடிவு சொல்றீங்க, அதை முதல்ல பேசுங்க.
இப்போ நான் வரணும்.
அதனால தான் பிரச்சனை.
முடிவு நமக்கு அது அதான் விருப்பம்.
இல்லையா போர்டு நம்ம ஆளுகளா?
ஊர்ல வரணும்.
அவங்க ஆளு யாருமே இல்லை.
சரியா? அது வந்து ரெண்டு ரெண்டு
அங்க ஊருக்குள்ள இருக்கு அவங்க வீடு.
அவங்க இங்க இருக்காரு, ஆடியோ ஆடியோ சொல்லியாச்சு.
எத்தனை பேர் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க கேளுங்க சசி. சசி, எத்தனை பேர் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க கேளுங்க.
ஏற்கனவே கேஸ் யாரும் பிடிக்கலாமே, நான் கேட்டேன் வந்து.
இப்ப எத்தனை பேர் ரிமாண்ட் பண்ணிருக்காங்கன்னு கேளுங்க சசி.
எஃப்ஐஆர் போடணும்ல, எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க, போடல.
அதான் கேக்குறேன், எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்கன்னு கேளுங்க.
என்ன மொத்தத்துல இந்த இடத்துல போர்டு இருக்கிறதுனால கொடி இருக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை வருது. காவல்துறை இதை தாராளமா செய்யலாம். கலெக்டர் பெர்மிஷன் வாங்கி இதை எடுத்து சொல்லிருங்க.
என்ன சொன்னீங்க இப்போ? என்ன சொன்னீங்க?
சொல்றேன், காவல்துறை
கலெக்டர் பர்மிஷன் வாங்க சொன்னீங்களா? அதுதான் நானும் சொல்றேன். கொஞ்சம் டைம் ஆகும் சரியா?
ஒன்னும் டைம் இல்ல, உடனே உடனே பெர்மிஷன் வாங்க. இதுல என்ன டைம்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னா உடனே உடனே டைம் எடுக்கலாம் சார்.
விரைவா துரிதப்படுத்தினா
போர்டு எடுக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் டைம் எடுக்கிறது எவ்வளவு பிரச்சனை வருது? சாட்டை உடனே அதுதானே முடிக்கலாம். போர்டு எடுக்கிறது
இதை வேற மாதிரி பிரச்சனையா கொண்டு போகாதீங்க, தயவு செஞ்சு இருங்க. இந்த அடிக்கடி பிரச்சனை நடக்குது. காவல் காவல் நிலையம் இங்க ஓபி ஸ்டேஷன் போடுங்க. அப்புறம் ஒரு
நீங்க சொன்ன நாலு டிமாண்ட்ல வந்து ஒன்னும் போலீஸ் ஓபி போட சொன்னீங்க, அது உடனே பண்ணிடுவோம் சரியா? அது பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் சொன்னீங்க வழக்கு பதிவு, அது நம்ம பாத்துக்கிறோம் சரியா? ரிமாண்ட் பிசிஆர் எல்லாமே ஓகே. நீங்க சொன்ன மெயின் வந்து அந்த போர்டு ரிமூவ் பண்றதோ, இந்த ரோ நீங்க வந்து போர்டு வைக்கிறது, இந்த போர்டு வைக்கிறது பர்மிஷன் கிடையாது சரியா? அது ஏற்கனவே இருந்ததோ அது இருக்கணும்னா
இல்ல சார், அந்த போர்டு வைக்கிறனால பிரச்சனை எடுத்து அவங்க பிரச்சனை வருமா? அந்த மக்கள் உங்களுக்கு பிரச்சனை வருவாங்களா?
ஒரு ஆர்டர் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, எங்க பட்டாளம்ல எங்க சமுதாய சுதந்திர போராட்டம்
எப்ப பெர்மிஷன் நீங்க இதே சுபாஷ் நகர்ல இப்ப தேவர் போடு வச்சாங்க. யார் பெர்மிஷன் கொடுத்ததப்பா? யார் பெர்மிஷன் கொடுத்ததப்பா?
எப்ப
ஆமா ஆமா எல்லாரும்
இடையில புது போர்டு ஒண்ணு இருக்கு அங்க.
அந்த பக்கத்துல
அப்ப யார் பெர்மிஷன் கொடுத்ததப்பா? பின்னாடி இருங்க இருங்க.
அப்புறம் சார் இப்போ நீங்க கேட்ட ஃபர்ஸ்ட் டிமாண்ட் போர்டு ரிமூவ் பண்ணணும்னா உடனே பண்ண முடியாது. சொல்றேன் உங்களுக்கு.
நீங்க ஒண்ணு இல்லைங்க,
ஊர்ல வந்து ஊர்ல அமைதி இருக்கணும்னா சரியா?
அஜித், அந்த நேதாஜி போர்டு ஒரு புதுசு இருக்குல்ல, அது என்ன பர்மிஷன் வாங்கிருக்காங்க? பக்கத்துல ஒரு புது போர்டு வச்சிருக்காங்க, அது எப்ப பர்மிஷன் வாங்கினாங்க? இப்ப வச்சிருக்கா?
பத்து பேரை தூக்கி நீ எஃப்ஐஆர் போட இங்க வந்து எடுத்து இது பண்றோமே, அப்ப நீ எஃப்ஐஆர் போட்டு தாசில்தார் பேசி கோவப்பட்டு போனாரு சார்.
தம்பி, தம்பி, ஒரு நிமிஷம்.
அந்த மீட்டிங்ல சமாதான மீட்டிங் வந்து நீங்க கேளுங்க சார்.
இன்னைக்கு இவ்வளவு நாளா இருங்க.
அந்த போர்டு வச்சிருக்காங்க, இப்ப வச்சா போடாம எப்ப வச்சு போடுது?
இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி சண்டை நடந்திருக்கு?
அது அவருக்கு
டைம் ஆகல.
அன்னைக்கு?
ரெண்டு பசங்க மூணு பசங்க தேவையில்லாம சம்பந்தம் இல்லாம வந்து பிரச்சனை எடுத்துட்டு போவாங்க சார். சார் இன்னைக்கு வந்து ஊர் புகுந்து அடிக்கிறாங்கன்னா காரணம் யாருன்னா காரணம் காவல்துறை தான். அதான் நான் சும்மா சொல்ல மாட்டேன் காவல்துறை. ஏன் காரணம் அப்படின்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தேவர் ஜெயந்திக்கு மூணு நாளா கண்டினியூவா ஆடல் பாடல் நடக்குது. அதுக்கு முன்னாடி ஆடல் பாடல் இது நாடகம் நடக்குது, வெறும் தேவர் பாட்டா போடுறாங்க. ஆடல் பாடல் நடந்திருக்கு சார் ஆர்கெஸ்ட்ரால. இந்த ஊர்ல ஹைகோர்ட் ஆர்டர் பத்து மணி வரைக்கும், ஆனா பதினொன்னு முப்பது வரைக்கும் ஆர்கெஸ்ட்ராவுக்கு அனுமதி இந்த இளையாங்குடி இன்ஸ்பெக்டர் சார் கொடுத்திருக்காரு. இதே நானாபுரத்துல வழக்கு போட்டிருக்காரு. நானாபுரத்துல ஒன்பது ஐம்பதுக்கு நாங்க ஆடல் பாடல் நிப்பாட்டோம். இது மறைமுகமா எங்களுக்கு என்ன ஒரு
அதுல நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நானாபுரத்துல வழக்கு போட்டுருக்காங்க, இளமனூர்ல வழக்கு போடலன்னு நீங்க சொன்னீங்க.
போட்டிருக்காங்க சார். ஆனா அனுமதி மீறி
இளமனூர்ல வழக்கு நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. இளமனூர்ல வழக்கு போட்டிருக்காங்க.
ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கு பிறகு போட்டிருக்கீங்க. நீங்க போட விடாம தடுத்துருக்கீங்க. தெரிய மாட்டேங்குது.
விதிமீறல் எங்க இருந்தாலும் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
ஒரே ஒரு கம்யூனிட்டி சப்போர்ட் பண்ணுது, ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எதிராக.
ஏன் சொல்றேன்னா, இது லாஸ்ட் இயர் மீட்டிங் வந்து ப்ராப்பரா வந்து கிராமத்துல ரெண்டு சமுதாயத்துல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் போனோம் சார். வச்சு
இதே பீஸ் கமிட்டி இதே பீஸ் கமிட்டி தாசில்தார் ஆபீஸ்ல நடந்துச்சு. இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
வர்றாங்க, எல்லாருமே வந்தாங்க. கலெக்டர் வர கலெக்டர் மட்டும் வரல. அப்ப அப்ப சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே அவங்க ஊர்லயே சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இது தேவையில்லாதவங்க பண்றாங்க, சும்மா இந்த பிரச்சனையை பண்ணி விட்டுறாங்க, எல்லாருமே இதனால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அவங்க சார்பில் பேசுறாங்க. சரிங்களா? அப்ப பேசும்போது ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, எப்பா இப்ப இந்த இது போடுனால தான் பிரச்சனை வருது, போர்டு எடுத்துக்கொண்டு தாசில்தார் பேசுறாரு. அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, நாங்க அந்த இடத்துல தீக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. சரிங்களா? அப்ப அதுக்கப்புறம் அதை பேசிட்டு ஃபர்தரா என்ன சொல்றாங்க, அதை பத்தி வந்து பீஸ் மீட்டிங் பேசிட்டே இருக்கும்போது இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு அஞ்சு பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க அவங்க சமுதாயத்துல இருந்து. அப்ப அவர் சொல்றாரு தாசில்தார், நானே எழுதி கொடுத்தேன், யார் யார் பேர் சொல்லு, என் பிள்ளை தூக்கி உள்ள எல்லாத்தையும் பிசிஆர்ல போடு அப்படின்னு பேசுறாரு. இது ஒரு தடவை நடக்கல. பீஸ் கமிட்டி இதுக்கு முன்னாடி மூணு டைம் நாலு டைம் நடந்துருச்சு. சரிங்களா? எந்த சொல்யூஷனுமே கிடையாது இந்த பீஸ் கமிட்டியில. சரிங்களா? எந்த சொல்யூஷனுமே இல்ல சார். இப்ப ஒரே கோரிக்கை என்னன்னா, நீண்ட நாள் கோரிக்கை, இது பல தடவை சொல்லியாச்சு. எல்லாருக்கும் பொதுவான இடம், பொதுவான இடத்துல நீங்க அரசு சார்பில் போலீஸ் சார்பில் நினைச்சா இந்த போர்டை எடுக்கலாம். எடுத்துட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா அவங்க வேலையை அவங்க பாப்பாங்க.
ஒண்ணும் இல்ல, இருங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
அவங்க சார்
அவங்க கூட எடுக்க வேணாம், நம்ம கூட
எடுக்க வேணாம், நம்ம ஏன் சொல்ல எடுக்கணும்? ஏன் நீங்க சொல்றீங்க? நீங்க எடுக்கணும்னு சொல்ல வேண்டியது
அந்த போர்டு வந்து அனுமதி இல்லாம வச்சாச்சு. இந்த போர்டு நீங்க சொல்ற இதுக்கு அந்த போர்டு ஏற்கனவே இருக்கு, இது இப்ப வச்சாச்சு. இதை ரிமூவ் பண்ண வேண்டியது போலீஸா இல்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்டா அதர் கம்யூனிட்டிக்காரனுங்களா?
நீங்க அவங்களை
அவனுங்க வந்து அந்த போர்டை புடுங்க போய் தான் இந்த கலவரமே. இது யார் ரெஸ்பான்ஸ்? இந்த போர்டை எடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம்? ரெவன்யூக்கு, காவல்துறை. இவனு யார் வர்றதுக்கு? இது.